தமிழுக்கும் தமிழர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி உண்மையிலேயே தனித்துவமான கட்சி தான் அப்படின்றத பத்திரிகையாளர் மணி அவர்களே சொல்லியிருக்காரு. இதற்கு முதல் முக்கிய காரணம் ஒரு குழந்தை அப்படின்னா உங்களால் நம்ப முடியுதா? இந்த தகவல் குறித்தா முழுமையாக வீடியோவில் பார்க்க போகிறோம், வாங்க பார்க்கலாம். இன்றைய தினம் ட்விட்டரில் ரொம்பவே வைரலாக ஒரு வீடியோ மாறி இருக்குது. அது என்ன வீடியோ அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியுடைய சின்னம் பதித்த ஒரு டிஷர்ட்டை குழந்தைக்கு அணிந்து இந்த ஒரு வீடியோவாக எடுத்து ட்விட்டர்லையும் இன்ஸ்டாகிராம்லையும் போட்டிருக்காங்க பெற்றோர்கள். போட்ட சில மணி நேரத்திலேயே இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அதிகப்படியான வியூஸையும் ஷேரையும் பெற்றிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை அண்ணன் சீமான் அவர்களும் பார்த்துருக்காரு அப்படின்னு தகவல் கிடைச்சிருக்கு. கட்சி மேலேயும் சீமான் மேலேயும் எந்த அளவுக்கு மரியாதை இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பெற்றோர்கள் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு ஒரு தரப்பினரும், இன்னொரு பக்கம் எதுக்குடா இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சீமானுக்கு எதிராக ஒரு விமர்சனமும் எழுந்திருக்கு. எது எப்படியாக இருந்தாலும் இந்த விஷயத்தை குறித்து பத்திரிகையாளர் மணி அவர்கள் எது எப்படியாக இருந்தாலும் பத்திரிகையாளர் மணி அவர்கள் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே தனித்துவமான கட்சி அப்படின்னு சொல்வதற்கு இது ஒரு பெரிய காரணம் அப்படின்னு. ஏன்னா பிற கட்சிகளில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கவே நடக்காது, இந்த மாதிரி நடந்ததும் இல்லை. கடந்த காலங்களில் எம்ஜிஆருக்கோ கலைஞருக்கோ அண்ணாக்கோ கிடைத்த மாதிரியான ஒரு விஷயம் தான் தற்போது சீமானுக்கு கிடைச்சிட்டு இருக்கு அப்படின்னு பத்திரிகையாளர் மணி அவர்கள் பார்த்தீங்கன்னா சீமானை குறித்து பேசியிருக்காரு. இந்த மாதிரியான வீடியோக்கள் எதனால வைரல் ஆக மாட்டேங்குது அப்படின்றதான் ஒரு பெரிய கேள்வியாகவும் இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை முன் வச்சு பேசியிருக்காரு பத்திரிகையாளர் மணி. அது மட்டும் இல்லாமல் நம்ம சீமானை குறித்து பேசிட்டோம் அப்படின்னு சொன்னா நம்ம சீமானோட ஜாதிகாரராக இருப்போம், அல்லது சீமானிடம் பணம் வாங்கிட்டோம், சீமானுக்கு சொம்பு அடிக்கணும் அப்படின்னு நம்ம மேலேயே திசை திருப்பி விடுறாங்க சில பேர். இந்த மாதிரியான காரணங்கள்னாலேயே சீமானை குறித்து பேசுவதற்கே பயமாக இருக்கு அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் பத்திரிகையாளர் மணி அவர்கள் ரொம்ப வெளிப்படையாக எடுத்து வச்சிருக்கிறது அப்படின்றது எந்த அளவுக்கு நாம் தமிழர் கட்சி மேலேயும் சீமான் மேலேயும் மக்கள் வன்மத்தோடு அலையிறாங்க அப்படின்றதான் காட்டுது. இந்த மாதிரியான மக்கள் யார் யார் அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆரம்பத்தில் ராஜவேல் நாகராஜனில் தொடங்கி அடுத்தபடியாக கரிகாலர்லேருந்து தற்போது இருக்கக்கூடிய யூடியூப் ரூட்டர்ஸ் வரைக்குமே எந்த அளவுக்கு சீமானை கடுமையாக தாக்கி விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம நாள்தோறும் இணையதளங்களில் பார்த்துட்டு தான் வந்துட்டு இருக்கோம். எது எப்படியாக இருந்தாலும் பிற கட்சிகளுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியவங்களே நேர்மையாக ஒத்துக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சீமான் மாதிரி நம்மளால கட்சி நடத்தவே முடியாது, சீமான் கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் மாதிரி நம்மளால நடந்துக்கவும் முடியாது அப்படின்றத ரொம்ப வெளிப்படையாகவே பார்த்தீங்கன்னா பிற கட்சியில் இருக்கக்கூடியவங்க ஒத்துக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. மேலும் பத்திரிகையாளர் மணி அவர்கள் பேசியிருக்கிறது அப்படின்றது பல பேரை திரும்பி பார்க்க வச்ச ஒரு காரணம் என்ன அப்படின்னா, 26 தேர்தல் நெருங்க நெருங்க சீமானுக்கு மைலேஜ் ஏற்றுற மாதிரியான பல விஷயங்கள் தற்போது தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கு அப்படின்றதையும், ஏற்கனவே நாம் தமிழர் கட்சி களப்பணியில் ஈடுபட்டு இருக்கும்போது நம்ம பலருக்கும் தெரியாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் அந்த மக்களுக்கு தேவையான விஷயங்களை அவங்களாகவே முன் வந்து ஒரு குழு மாதிரி செயல்பட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான தகவல்லாம் கொஞ்சம் கூட வெளியே வரமாட்டேங்குது அப்படின்றத பத்திரிகையாளர் மணி அவர்கள் போட்டு உடைச்சிருக்காரு. செய்தி சேனலையோ யூடியூபையோ திறந்தாலே விஜய் விஜய் அப்படின்னு எல்லா பக்கமும் பார்த்தீங்கன்னா விஜய்க்கு விளம்பரத்தை ஏற்றியும் திமுக கட்சி எதிர்க்கிற மாதிரி காட்டியும் இவங்க ரெண்டு பேருக்குமே மைலேஜ் ஏற்றிக்கிறாங்களே தவிர சீமானவர்கள் குறித்த செய்தியை போடுவதற்கு எதனால் ஊடகங்கள் தயங்குறாங்க அப்படின்ற ஒரு கேள்வியும் பத்திரிகையாளர் மணி அவர்கள் முன் வச்சு பேசியிருக்காரு. மேலும் இந்த தகவல் குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.